2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரி யார்? தற்சமயம் அரசியல் நிலவரம் படு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யார் தலைமை வகிக்கப் போகிறார்கள்? 2026இல் எந்தெந்த கட்சிகள் இருக்கப் போகின்றது, எந்தெந்த கட்சிகள் அழிவை நோக்கி போகப் போகிறது என்பதை தற்சமயம் உற்று நோக்கு பார்த்தால் ஜாதக ரீதியாக 3 பேர் மட்டுமே எழுச்சி வரப்போகிறார்கள். முதலில் உதயநிதி அவர்கள் 2026 தேர்தலில் முதல்வராக வாகை சூடுவார். இரண்டாவது இடத்தில் திரு நடிகர் விஜய் அவர்கள் இருக்கப் போகிறார். மூன்றாவது இடத்தில் அண்ணாமலை அவர்கள் இருக்கப் போகிறார். ப்ளஸ் அதிமுக இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறோம் என்றால், தனிநபர் ஜாதகத்தின் மூலம் கணித்ததில் இவர்கள் எல்லாம் முன்னிலை பெறக்கூடிய யோகம் என்பது உண்டு. மற்ற சிறு சிறு கட்சிகளுக்கு ஒரு பலவீனமான நேரத்தையே இது குறிக்கிறது. நாம் தமிழர் கட்சி தலைவருக்கு ஏழரை சனி ஆரம்பித்ததால் அவர் பின்னடைவை சந்திக்கப் போகிறார் அல்லது அந்த கட்சி பலவீனப்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை அதில் குழப்பங்கள் ஏற்பட்டு கட்சி உடையக்கூடிய சூழ்நிலைகளே ஏற்பட போகிறது. பாமக பொறுத்தவரை கட்சியில் உட்பூசல் ஏற்பட்டு கட்சிக்கு மக்கள் ஆதரவு குறையக்கூடிய நேரமாகத்தான் உள்ளது. மேலும் சில கட்சிகளுக்கு பின்னடைவு தரக்கூடிய காலகட்டங்களாக இருப்பதால் பொதுவாக 2026 சட்டமன்ற தேர்தலில் சந்திக்கப் போகும் கட்சிகளாக இருப்பது டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, அடுத்த புதிய வரவாக தவெக, விஜய் கட்சி என மொத்தமாக இத்தனை கட்சிகளே நிற்கும். தேர்தல் முடிந்த பிறகு 2026இல் டிஎம்கே ஆட்சிக்கு வந்த பிறகு அடுத்தடுத்து நிகழ்வுகள் மாறும். கட்சிகள் உடைந்து சில கட்சிகள் காணாமல் போகக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட போகுது. இது 2026லேருந்து 2031க்குள் சில தலைவர்களுக்கு பாதிப்பும், கட்சிகள் உடையக்கூடிய அபாயமும், கட்சிகள் காணாமல் போகக்கூடிய அபாயமும் ஏற்படுத்தப் போகிறது. பின்பு அடுத்த தலைமுறைக்கான தலைவர்கள் எழுந்து நிற்கப் போகிறார்கள். விஜய் அவர்களும் உதயநிதி அவர்களும் ஒரு நேரடி மோதலில் இறங்கக்கூடிய, அடுத்தடுத்து முதல்வர் ஆகக்கூடிய யோகம் இருவருக்கும் உண்டு.